Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல முட்டையில் ஒரு அருமையான side dish recipe தான் இன்னைக்கு வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து எல்லா வகையான குழம்போடையும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்குமே அட்டகாசமாக இருக்கும். தோசையோட ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்லாம், சப்பாத்தியோட ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒரு சுவையான recipe எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ் பண்ணுறதுக்கு 3 முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் அந்த மாதிரியும் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கினது சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு விழுது விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. நான் பொதுவாக இந்த டிஷ் பண்ணும்போது சேர்க்கறதில்ல, அதனால நான் சேர்க்கல. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன தக்காளி பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். இது கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசீர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ஜாஸ்தியாக சேர்க்காதீங்க. ஒரு சின்ன தக்காளியோ இல்லை ஒரு மீடியம் சைஸ் தக்காளியோ சேர்த்துக்கோங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது வீட்டிலே அரைச்சது. இது எப்படி அரைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பிளேலிஸ்ட்டில் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட சிக்கன் மசாலா இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டுக்கு. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இந்த சிக்கன் மசாலா சேர்த்தேன் இல்லையா, அது வந்து இந்த டிஷ்க்கே ஒரு டேஸ்ட்டை ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும், அதனால தான் சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி சிக்கன் மசாலா இல்லாதவங்க இல்லை சேர்க்க பிடிக்காதவங்க நான் சொன்ன மாதிரி ரேஷியோவில் மசாலா சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். மசாலா சேர்த்து வதக்கினதும் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்க வேணாம், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம முட்டை சேர்ப்போம் அப்படின்றதுனால இந்த மசாலா வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், அதுக்காக தான் தண்ணி சேர்த்துருக்கோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிச்சு வரட்டும்.
தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு அந்த மஞ்சள் கரு பிடிக்காதுன்னா அது இல்லாமலும் அந்த வெள்ளைக்கரு மட்டுமே கட் பண்ணி சேர்த்து இந்த முட்டை மசாலா பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக அந்த மாதிரி கிளறி விடுங்க, இல்லைன்னா அது எல்லாமே உடஞ்சி போய் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி மாதிரி ஆகிடும். முட்டை சேர்த்து கிளறினதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லித்தழை இதில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், நம்மளோட டேஸ்டியான முட்டை மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.